பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்கிற தலைப்பின் மூலம் சிவகங்கை மாவட்டம் மலையில் உள்ள திருக்கொடுங்குன்றநாதர் சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இங்குள்ள இறைவன் அருள்மிகு kodungundranathar மலையின் கீழ்ப்பகுதியிலும் காசி விஸ்வநாதர் மற்றும் வடுக பைரவர் என்ற திருநாமங்களோடு மலையின் நடுவிலும் மங்கை பாகர் என்ற திருநாமத்தோடு மலை உச்சியிலும் இருந்து அருள் பாலிக்கிறார். இறைவி அருள்மிகு குயில் அமுத நாயகி என்ற திருநாமத்தோடு மலையின் கீழ்ப்பகுதியிலும் காசி விசாலாட்சி என்ற திருநாமத்துடன் மலையின் நடுவிலும் மற்றும் தேனம்மை என்ற திருநாமத்துடன் மலை உச்சியிலும் இருந்து அருள் பாலிக்கிறாள். இந்த கோவில் திருஞான சம்பந்தரின் தேவார பாடல்களாலும் அருணகிரிநாதரின் திருப்புகழாலும் பாடல் பெற்ற பெருமையுடைய ஸ்தலமாகும். இந்த கோவிலில் உறங்காப்புலி என்ற விருட்சமும் பெயர் இல்லா விருட்சம் என்ற இரு தல விருட்சங்கள் அமைந்துள்ளன. பல நூற்றாண்டுகளாக இருக்கும் உறங்காப்புளி மரம் பூக்கும், காய்க்கும், ஆனால் பழுக்காது. காய்ந்த நிலையிலேயே புளியங்காய் கீழே உதிர்ந்துவிடும். பெயரில்லா விருட்சம் மங்கை பாகர் சன்னதிக்கு பக்கத்தில் உள்ளது. இதுவரை இந்த மரத்தின் பெயரையோ எந்த வகையைச் சேர்ந்தது என்றோ அறிய முடியாததால் பெயரில்லா விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தீர்த்தம் தேனாழி தீர்த்தமாகும். மகோதர மகரிஷி, ஆதிசேஷன், பிரம்மா, சரஸ்வதி, சுப்பிரமணியர், நந்தி ஆகியோர் வழிபட்டு அருள் பெற்று இருக்கின்றனர். இந்த ஆலயத்திற்கு செல்லும் மார்க்கம் மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து பொன் அமராவதி செல்லும் பேருந்துகள் piranmalai வழியாக செல்கின்றன. மதுரையிலிருந்து சிங்கம் புணரி, மேலூர் ஆகிய ஊர்களுக்கு சென்றால் அங்கிருந்து பிரான்மலைக்கு பேருந்துகள் உள்ளன.
piranmalai உண்டான வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே தங்களில் யார் பலசாலி என்ற சர்ச்சை எழுந்தது. ஆதிசேஷன் மேருமலையை சுற்றி கொள்ள வேண்டும் என்றும் அதை வாயு பகவான் தனது பலத்தால் பெயர்க்க வேண்டும் என்பதும் போட்டியானது. ஆதிசேஷன் மலையை இறுக பற்றி கொண்டார். அதை வாயு பகவான் பெயர்க்க முயன்ற போது காற்று பலமாக வீசியதால் மேரு மலையிலிருந்து சில துண்டுகள் பெயர்ந்து விழுந்ததில் ஒரு துண்டானது இங்கே மலையாக திருக்கொடுங்குன்றம் என்ற பெயரில் உள்ளது. திருஞான சம்பந்தர் வேதாரண்யத்தில் திருநாவுக்கரசருடன் இருந்தார். அங்கிருந்து கிளம்பும் முன் piranmalai சிவலிங்கமாக காட்சியளித்தது. இதனால் சம்பந்தர் அந்த மலையை எம்பிரான் மலை, அதாவது சிவபெருமான் மலை என்று அழைத்தார். காலப்போக்கில் மருவி piranmalai என்று ஆகிவிட்டது. கடை ஏழு வள்ளல்கள் ஒருவனும் முல்லைக்கு தேர் ஈந்தவனுமான paari வள்ளல் ஆட்சி செய்த இப்பகுதியை அக்காலத்தில் பரம்பு நாடு என்றும் இம்மலை parambumalai என்றும் அழைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் மிக சிறப்பு என்னவென்றால் மலை அடிவாரம், மலையின் நடுப்பகுதி மற்றும் மலை உச்சி ஆகிய மூன்று நிலைகளிலும் இறைவன் சன்னதிகள் கொண்டுள்ள ஒரே ஆலயம் piranmalai kodungundranathar ஆலயம்தான். பூமியை சரிநிலை செய்ய தென் திசை நோக்கி வந்த அகஸ்திய முனிவர் வேண்டுதற்கு இணங்க இறைவன் மங்கை ஒரு பாகனாக காட்சியளித்த பல தலங்களில் இத்தலமும் ஒன்றாகும். இத்தலம் அழகான சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய குடைவரை கோவிலாகும். இறைவன் அகஸ்தியருக்கு திருமண கோல காட்சி தந்தபோது நந்தி தேவர் கைலாயத்தில் மத்தளம் வாசித்துக் கொண்டிருந்ததால் இங்குள்ள மங்கை பாகன் அருகில் நந்தி இல்லை, கொடிமரம் பலிப்பீடமும் இல்லை. கையில் வேதங்களுடன் காட்சி தருவதால் இவருக்கு வேத சிவன் என்ற பெயரும் உண்டு. கல்வியில் சிறப்பு இடம்பெற இவருக்கு வெள்ளை நிற மலர் மாலை மற்றும் வஸ்திரம் சாற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தலத்தில் மங்கை பாகர் போக நிலையில் காட்சி தருகிறார். இங்கு மங்கை பாகர் லிங்க வடிவம் இன்றி சிவபெருமான் உருவத் திருமேனியுடன் காணப்படும் சிலை நவ மூலிகைகளின் சாறு எடுத்து செய்யப்பட்டதாகும். அதனால் இவருக்கு அபிஷேகம் கிடையாது. பௌர்ணமி அன்று புனுகு மற்றும் சாம்பிராணி தைலம் மட்டுமே சாற்றுகின்றனர்.
இவரது சன்னதியில் காசிராஜன் கொடுத்த உடையவர் லிங்கம் என்ற சிறிய லிங்கம் இருக்கிறது. மங்கை பாகருக்கு செய்ய வேண்டிய அபிஷேகங்கள் அனைத்தும் இந்த உடையவர் லிங்கத்துக்கு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் இவருக்கு புத்தாடையையே அணிவிக்கின்றனர். ஒரே நாளில் பலமுறை வஸ்திரம் மாற்ற வேண்டி வந்தாலும் புது வஸ்திரமே அணிவிக்கப்படும். இந்த சன்னதியின் முன் மண்டப மேல் சுவரில் கைலாயத்தில் சிவ பார்வதி திருமணம் காண சென்ற முப்பத்து முக்கோடி தேவர்களின் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு இருப்பது சிறப்பான அம்சமாகும் அமைப்பாகும். மலையின் நடுப்பகுதியில் உள்ள கோவிலில் மிக முக்கியமான சன்னதியாக விளங்குபவர் பைரவர் சன்னதி ஆகும். இவர் வடுக பைரவர். தெற்கு நோக்கிய சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் சற்று உக்கிரகமான தோற்றத்துடன் கையில் சூலம், உடுக்கை, கபாலம் மற்றும் நாகபாசம் போன்றவற்றை ஏந்திய வண்ணம் காட்சி அளிக்கிறார். வடுக என்றால் பிரம்மச்சாரி என்றும் வீரன் என்றும் பொருள் கூறப்படுகிறது. பண்டைய அரசர்களால் வழிபாடு செய்யப்பட்டதால் வீரத்தின் அடையாளமாக வாள் சாற்றி வைக்கப்பட்டுள்ளது. பைரவருக்கு வலப்புறம் உள்ள சன்னதியில் காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி எழுந்தருளி உள்ளார்கள். வடுக பைரவர் தவிர விநாயகர், தட்சிணாமூர்த்தி சன்னதிகளும் உள்ளன. வடுக பைரவருக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி எலுமிச்சை மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டால் பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். முண்டாசுரன் சிவனைத் தவிர வேறு யாராலும் தனக்கு அழிவில்லை என்ற வரம் பெற்றதால் ஆணவத்துடன் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பிரம்மனை அவன் போருக்கு அழைக்க அவன் செருக்கையும் அவனையும் அழிக்க சிவன் ஏற்ற திருக்கோலமே ஸ்ரீ வடுக பைரவராகும். காரிய தடைகளையும் வில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றையும் களைபவர் இங்குள்ள பைரவர். அடுத்து கீழே உள்ள மலையின் அடிவாரப் பகுதியில் கிழக்கு பார்த்து கொடுங்குன்றநாதர் மிக சிறிய லிங்க வடிவில் எழுந்தருளி இருக்கின்றார். அம்பாள் குயில் அமுத நாயகி என்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். இங்கு வாசனை அற்ற மலர்கள் அர்ச்சனை செய்ய உபயோகப்படுத்துவது இல்லை. இத்தலத்து முருகனை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். அருணகிரிநாதருக்கு இங்கு முருகன் நடன காட்சி காட்டியதாக ஐதீகம்.
தனி சன்னதியில் இருக்கும் இந்த முருகன் வயோதிக கோலத்தில் காட்சி தருகிறார். முருகனுக்கு எதிரில் மயில் வாகனத்திற்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இவர் சன்னதி எதிரில் பதினெட்டு துவாரங்களுடன் கூடிய மதில் உள்ளது. இதன் வழியாகத்தான் முருகனின் யானையை பார்க்க முடியும். மலை அடிவாரத்தில் கோயிலின் நுழைவாயில் முன்புறம் அடைய வளைந்தான் என்ற பெயர் கொண்ட திருக்குளம் உள்ளது. அடுத்து ராஜா மண்டபத்தை கடந்து விநாயகரை வழிபட்ட பின் உச்சி கோவில், இடைக்கோவில், அடுத்து அடிவார கோவில் என்ற முறையில் வழிபட வேண்டும் என்பது மரபாக இருக்கிறது. ஏறுவதற்கு மிகவும் கடினமானது என்பதாலும் கொடிய பல வளைவுகளை கொண்டிருப்பதாலும் இது கொடுங்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. சித்தர்கள் பலர் இன்னமும் சூக்ஷ்ம வடிவில் இந்த மலையில் வாழ்வதாக நம்பப்படுகிறது. குறிஞ்சி நிலத்தில் அமைந்துள்ளதால் தேன், தினை மாவு மற்றும் பச்சரிசி மாவினால் செய்யப்பட்ட தோசை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இக்கோவிலில் ஐப்பசி முதல் பங்குனி வரை சிவன் மீது சூரிய ஒளி விழுகிறது. இதை காண்பது அபூர்வம். இக்கோவிலில் குஷ்ட விளக்கி சுனை என்ற தீர்த்தமும் இருக்கிறது. நாள்பட்ட வியாதி, தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டால் அந்நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் உள்ள பெரிய மணியின் ஒலியானது நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சப்தம் ஒலிக்கக்கூடியது. இக்கோவிலில் மூன்று தலை, மூன்று கால்கள் மற்றும் மூன்று கைகளுடன் கூடிய ஸ்வரலிங்கேஸ்வரரும் உள்ளார். இங்கு கும்பாபிஷேகத்தின் போது எட்டு வகையான மூலிகை மருந்துகளால் செய்யப்படும் அஷ்டபந்தனம். இங்குள்ள சிவன் முதலும் முடிவும் இல்லாதவராக இருப்பதால் சிவன் சிலைக்கு கீழே சாற்றப்படுவது இல்லை. பக்தர்களே, இன்றைய தினம் திருக்கொடுங்குன்றம் என்னும் சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களை பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.